நேற்று நைட்டு சூரிக்கு செம்ம ஜுரம். ஒரு மணிக்கு வந்து மாத்திரை கொடுத்துட்டு போனேன். அப்பப்போ செக் பண்ணிருந்தேன். போத்து எப்படி போத்தான் அப்படியே தூங்கிட்டு இருக்கான். ஜுரம் சொல்லவும் தெரியாது அவனுக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னை கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, இல்லை என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தாரா, தெய்வம் செய்தார். சூரி ஜுரம் இருக்கா?
ம்.
இருக்கு, சூடாக இருக்கு இன்னும் தெரியுதா? எத்தனை மணிக்கு ஜுரம் வந்து நைட்டு உனக்கு?
ஒன்று மணி.
என்னாச்சு?
டம்ம டம்ம.
டம்ம டம்மாண்ணா
மழை டம்ம டம்மா காத்த காக்க.
அந்த காற்று பட்டு உனக்கு ஜுரம் வந்துச்சா?
ம்.
சில்லுன்னு இருந்துச்சு அவனுக்கு. நேற்று நைட்டு செம்ம ஜுரங்க வந்து பார்த்தேன்.
ஐ.
எதாச்சும் மேலேருந்து இறங்கி மேலே போ ஒன்றும் போகிறப்ப எந்திரிச்சு பார்ப்பேன். கேமராவில் பார்த்தா ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருந்தான். தப தபன்னு கீழே வந்தால் கை தொட்டு பார்த்தா செம்ம ஜுரம். நான் போத்தி வச்சுட்டு போனது அப்படியே தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு போத்தவும் தெரியாது. என்ன பண்ணுறதுங்க? சூரிய சரியாகணும்னு சொல்லிட்டு வேண்டிங்க.
ಎರಡು ನಾನು.
சரி, மாத்திரை இன்னொரு மாத்திரையும் போட்டுக்கோ.
ம்.
நான் டாக்டர் அழகப்பன் பத்து மணிக்கு வருவார். அவர்கிட்ட போய் சொல்கிறேன், சூரிக்கு பயங்கர ஜுரம் இருக்குது, நான் டேப்லெட் தாங்கன்னு வாங்கி வரேன்னா.
ம்.
அவர் வீட்டுக்கு வந்தாலும் வருவார் அழகப்பன்.
ம்.
ஓகே, அழகப்பன் வீட்டுக்கு வந்திருக்காரா?
ஆ.
வந்து என்ன பண்ணார் உனக்கு?
ஊச்சி.
எங்கே போட்டார்?
தென்னு பாட்டல்.
தான் குளுக்கோஸ் பாட்டில் இல்லை தண்ணி பாட்டில்லாம் குளுக்கோஸ் பாட்டில் அதெல்லாம் இல்லை.
ஊச்சி. ஊச்சி தென்னு பாட்டல்.
ம் இன்னும் இவ்வளோ சூடாக இருக்கு. சரி, நான் டாக்டர் இப்போ ஒரு மாத்திரை தந்துடுறேன் உனக்கு. மாத்திரை போட்டு காப்பி சாப்பிடு. ம்
கை ஊச்சி தென்னு பாட்டல்.
சரி, அப்போனா நீ நீ வந்து குளிக்காத, என்ன ஜுரம் பயங்கரமாக அடிக்குது.
ನೀವು ತಗೊಳ್ಳಿವೆ.
சரி, ஓகே. இவ்வளோ வச்ச நைட்டெல்லாம் கிட்டத்தட்ட அஞ்சாறு தடவை இறங்கி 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 மனசே கஷ்டமாக இருக்குங்க. எதனா இவனுக்கு ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது எனக்கு. இல்லை எனக்கு ஆனால் பரவாயில்ல, உனக்கு எதனா ஆச்சுன்னா பயம்.
ம்.
கவலைப்படாத, கடவுள் இருக்கார். ஓகே, கடைக்கு போட்டு வந்துட்டேன்.
ஆ.
சரி, பெட்ஷீட் எடு, கால் சரி பண்ணிக்கோ. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். ஆ, வச்சு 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 வை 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 போதும் போதும் போதும். அது வலிக்கும் அவனுக்கு. சரி, நான் போயிட்டு வந்துட்டேன். பால் வாங்கணும், தயிர் வாங்கணும், மாவு வாங்கணும்,
ஆ. வாழைப்பழம்.
வாழைப்பழம் வேறு. பாபு அண்ணா
நூற்ற.
ஏய் அப்போட சொல்ல மாட்டான்.